இப்போ காலையில் நான் எந்திரிச்சோடனே வாக்கிங் போகிறேன், வந்து உட்காந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறேன், yoga பண்ணுறேன், பிராணாயம் பண்ணுறேன், meditation பண்ணுறேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் அதை வந்து நான் வந்து இந்த பன்னெண்டு வருஷம் அதை மிஸ் பண்ணுறதில்ல. நான் அது வந்து ரொட்டீன் ஆகி போச்சு. அது இல்லாமல் நான் வெளியே போகிறதில்ல. பட் அந்த ஒன்றரை மணி நேரம் நான் வந்து உண்மையிலேயே நான் பெருமையாக சொல்லிக்கிறேன், என்னுடைய ஒரு மனிதன் அப்படின்ற ஸ்டேட்டஸ்லேருந்து ஒரு படி உயரத்திலேயே இருக்கிறேன்னு நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்,
ப்ரமோஷன் ஆயிட்டீங்க.
பெருமையாக சொல்லிக்கிறேன். அது வந்து போல்டாக சொல்லுவேன், ஏன்னா இருக்கிறேன் அப்படி. ஆனால் அங்கேருந்து டிஃபன் சாப்பிட்டு காரில் உட்காந்து ஆஃபீஸ் போய் ஒரு பாதி நாள் ஆன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்குள்ளே இருக்க மனுஷன் தலை தூக்க ஆரம்பிச்சார். எனக்கு என்ன ஆசைன்னா, இப்போ சொல்கிறேன், அதுக்கு அத்தனைக்கும் ஆசைப்படணும். இந்த காலையிலேருந்து நைட்டு திரும்பி போய் படுக்கிற வரைக்கும் நான் அதே நிலைமையில இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்ன செய்யணும்?
ஒரு அடிப்படையான தன்மை என்ன, நிறைய பேர் மக்கள் கேர் எடுக்க மாட்டாங்கன்னு ஒரு பயிற்சி பண்ணுவாங்க. அந்த பயிற்சி என்ன பண்ணுதுன்னா, உங்கள் எல்லையோடு இருக்கிற உயிர் எல்லை இல்லாத ஒரு நிலை கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணுது சக்தி நிலையில். ஆனால் அந்த சக்தி நிலையில் அந்த முயற்சி நடந்திருந்தாலும் நம்ம மனநிலையில், நம்ம உணர்வு நிலையில் அதுக்கு தேவையான சூழ்நிலை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். சூழ்நிலை உருவாக்கலைன்னா செடி கொஞ்சம் வளருது, காலையில் மத்தியானம் கிழிஞ்சு போட்டு நாளைக்கு திருப்பி புது செடி போட்டுக்கிறோம், திருப்பி நாளைக்கு காலையில் வளருது, திருப்பி கிழிஞ்சு போட்டு இன்னொன்று போட்டுக்கிறோம். அப்படி இல்லை, சரியான சூழ்நிலை உருவாக்குறது எப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போது நாம் ஒரு விதை வைக்கணும்னா முதல்ல மண் சூழ்நிலை உருவாக்குறோம். அதில் தான் இருக்குது விவசாயம்ன்றது. விதை எவ்வளவோ நல்லா இருக்கலாம், அந்த விதையை எடுத்து போய் இந்த கல் மேலே வச்சா வளர்ந்துடுமா? அதுக்கு சரியான சூழ்நிலை நாம் உருவாக்கணும். இப்போ விவசாயம்னா என்ன, நாம் ஒன்றும் அங்கே வளர்த்தலை, நாம் சூழ்நிலை மட்டும் தான் கவனிக்கிறோம். சூழ்நிலை கவனித்தா நல்லா வளர்ந்த பயிர் நம்ம கையில் வருது. இந்த சூழ்நிலை கவனிக்கிறதுக்கு நம்ம உள் சூழ்நிலை, நம்ம உடல் சூழ்நிலை, நம்ம மன சூழ்நிலை, நம்ம உணர்வு சூழ்நிலை, நம்ம சக்தி சூழ்நிலை கவனிக்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. அது நாம் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரஷ் பண்ணி கொடுத்துட்டா பூரா நாள் அப்படியே இருக்கும். சூழ்நிலை வச்சுருந்தா மரம் வளர்ந்து வளர்ந்துடும். பெருசாக வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் எடுக்க முடியாது. பெருசாக வளர்ந்துருச்சுன்னா டெய்லி அதில் பணம் வந்தே இருக்கும்.